புதினா சட்னி கலர் மாறாமல் நல்லா ஹெல்த்தியாக செய்யறதுக்கு இது போல் இந்த ஒரு பொருளை சேர்த்து செய்து பாருங்கள். அதே போல் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட அந்த ஒரு பொருளை சேர்த்து அரைச்சிங்கன்னா ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ரொம்ப சூப்பராக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ அதுக்காக வந்து கால் கிலோ அளவுக்கு பூண்டு, கால் கிலோ அளவுக்கு இஞ்சி வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தோல் சீவிட்டு நல்லா கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க இஞ்சை. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக அந்த இஞ்சை மட்டும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு லைட்டாக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றாமல் அரைக்க பாருங்கள். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்தது வந்து பூண்டு வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து அரைச்சி வைக்கிறதுனால கெட்டு போகாமல் இருக்கும். இது கூடவே வந்து உப்பு சேர்த்துக்கிறேன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் இந்த லெமன் தாங்க. இந்த லெமன் சேர்க்கறதுனால ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்குங்க. இப்போ அதுக்காக அரை லெமன் வந்து எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு அதை ஃபுல்லாக புழிஞ்சு கொடுத்து சேர்த்துக்கிறேன். ஆறு மாதம் வரையும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நம்ம வைக்கலாம். கலரும் மாறாது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கெட்டு போகாதுங்க. இப்போ தண்ணி விடாமல் நல்லா நெய்ஸாக இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் அல்லது பிளாஸ்டிக் டப்பா அதில் இது போல் எதில் வேணாலும் போட்டு வச்சுருங்க. போட்டு ஃப்ரிட்ஜில் கண்டிப்பாக வச்சுருங்க. ஆறு மாதம் வரையும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து புதினா மல்லி த சட்னி வந்து பார்க்கலாங்க. அதை வந்து எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். கலர் மாறாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, அடுத்தது பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸில் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட ரொம்ப ரொம்ப பக்காவாக இருக்கும். நல்லா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேன். காம்போடே எடுத்திருக்கேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா தழை எடுத்துக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் உங்களுக்கு வேணுமோ எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு வச்சுக்கோங்க. நான் ரெண்டு பெரிய பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக வந்து அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேருந்து வச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாட்டினா பூண்டு ரெண்டு பல், இஞ்சி வந்து ஒரு சின்னதாக ஒரு பீஸ் வந்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு சில் வந்து தேங்காய் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு பத்து போல் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. அப்படி இல்லாட்டினா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து எடுத்துகிட்டு இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஃபுல்லாக எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது வந்து புளி வச்சு அரைக்காதீங்க. இந்த சட்னிக்கு புளி வச்சு அரைச்சிங்கன்னா பார்க்க க்ரீன் கலரில் சட்னி இருக்காதுங்க. அதனால் வந்து இதில் நான் சொல்கிற அந்த பொருளை வைங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நான் சொன்ன பொருள் பார்த்திங்கன்னா லெமன் தான். லெமன் வந்து கொஞ்சமாக பிழிஞ்சு கொடுத்துக்கிறேன். ஒரு பத்து சொட்டு போல் புழிஞ்சு கொடுத்துக்கிறேன். புளிப்பு சுவை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான புதினா கொத்தமல்லி சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சாதத்துக்கு போட்டு பரட்டி சாப்பிட, இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரீனாக இருக்குது. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணி மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.